கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை சந்திப்பாராக. சங்கீதம் 34:8 வசனம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ருசிக்க வேண்டும். ருசிக்கும் போது ருசித்து பார்த்து அறியுங்கள், அவர் மேலே நம்பிக்கை வைத்து வாழ்கிற மனிதன் உண்மையாகவே சந்தோஷம் அடைவான், வெற்றி அடைவான், மகிழ்ச்சி அடைவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உண்மையாக அந்த வசனத்தை நீங்கள் தியானித்து பார்க்கும்போது, இதை யோசித்து பார்க்கும்போது அநேக உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் சொல்லுவதை வைத்து நாம் எதையும் நாம் தியானிக்க முடியாது. மற்றவர்கள் சொல்வதை வைத்து நாம் எதையும் முடிவெடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஆண்டவரை நீங்கள் ருசிக்கும் போது, ஆண்டவரை நீங்கள் அதை ரசிக்கும் போது, அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில் எவ்வளவு நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவரை தியானிக்க வேண்டும், அவரை அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவிக்கும் போதுதான் நீங்கள் உண்மையாகவே அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் வந்து சொல்வதை வைத்து நீங்கள் நிதானிக்க முடியாது, ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஆனால் கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசிக்கும் போது, அவர் மேலே நம்பிக்கை வைக்கும்போது, அவரை சார்ந்து கொள்ளும்போது உண்மையாகவே வாழும் மனிதன் உண்மையான சந்தோஷம் அடைகிறான், மகிழ்ச்சி அடைகிறான், அவனுங்களை பூரிப்பு அடைகிறான், வெற்றி அடைகிறான், ஜெயம் பெறுகிறான் என்று சொல்லலாம். நிறைய வார்த்தைகளை நாம் சொல்ல முடியும். அப்படி நம்ம ஆண்டவரை நீங்கள் ஒரு நாளும் ருசித்து பாருங்கள். நாங்கள் ருசித்ததுனால தான் அதை சொல்லுகிறோம். அதை ருசித்து பாருங்கள். நீங்கள் ருசிக்கும் போது அவரை ஒவ்வொரு நாளும் அதை தியானித்து பாருங்கள். அவருடைய காரியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அறியுங்க, அதில் வளருங்க, பெருகுங்க, கர்த்தருக்குள்ள மகிமை அடைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நீங்கள் அநேகருக்கு அதை சாட்சியை நீங்கள் சொல்ல முடியும். அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை நீங்கள் அறிந்து நீங்கள் அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரோடு சார்ந்து கொள்ளுங்க. உண்மையாகவே நீங்கள் சந்தோஷம் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வீர். அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தருவாராக. தொடர்ந்து நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த கிருபையை அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நடத்தி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தை கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.